Margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோர் நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணன் நாராயணன் நமக்கே பறை தருவான் நாராயணன் நமக்கே பறை தருவான் நாராயணன் நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய்.
Andal திருவடிகளே சரணம். ஆழ்வார்களுக்குள்ளே பெருமை பெற்றிருக்கக்கூடியவர், பெரியவர் என்று பெயர் பெற்றவர் பெரியாழ்வார். பெரியாழ்வார் திருமகளாரான ஆண்டாள் தன்னை ஒரு கோபிகையாக நினைத்து கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக நினைத்து கொண்டு அங்கே இருக்கிற வடபெருங்கோயிலுடையானையே கண்ணனம்பெருமானாக நினைத்து கொண்டு அவன் கோயிலையே நந்தகோபருடைய திருமாளிகையாக நினைத்து கொண்டு தான் பாவை நோன்பு நோற்கிறாள். அந்த பாவை நோன்பின் மூலமாக முப்பது பாசுரங்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றன. அவைத்தான் திருப்பாவை எனப்படும். இந்த திருப்பாவை என்னும்படியான திவ்ய கிரந்தத்திலே முதல் பாசுரம் மார்கழி திங்கள் என்னும்படியான பாசுரம். இந்த பாசுரத்திலே ஆண்டாள் காட்டித்தரக்கூடிய அர்த்தம் என்ன அப்படின்னால், அடையும்படியான வழி அந்த நாராயணன், அடைந்தால் பெரும் பலன் அந்த நாராயணன் என்பதுதான் அர்த்தம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். இவள் நாள் பார்க்கவில்லை, ஆனால் இவள் நோன்பிற்கு நாள் தானாகவே நன்னாளாக அமைந்திருந்தது, மதி நிறைந்த நாளாக அமைந்திருந்தது. அப்பொழுது நாம் ஒரு நற்செயலை செய்ய வேண்டுமென்னால் நாள் தானாக நல்ல நாளாக அமையும். அதுவும் பகவத் விஷயத்திலே நாம் இழிகின்ற நாள் நன்னாள். நீராட்டம் என்றால் கிருஷ்ணன் என்னும்படியான அந்த தடாகத்திலே நீராட்டம், அதிலே யார் யாரெல்லாம் ஈடுபடலாம், தகுதி என்னன்னால் யாருக்கு பகவானிடத்திலே ஆசை இருக்கிறதோ அதுக்கு மேற்பட்ட தகுதி கிடையாது. இந்த குலத்துல பிறந்திருக்கணும், இப்படி பிறந்திருக்கணும், வேதம் படிக்கணும், இதெல்லாம் தகுதி இல்லை. ஆசை இருக்கிறது அதுதான் தகுதி. அதைத்தான் போதுவீர் போதுமினோம் என்று காட்டுகிறாள். அப்பொழுது இந்த விஷயத்துக்கு அவனிடத்திலே ஈடுபடுதுன்னா எதுல ஈடுபடணும் அப்படின்னால், எவனிடத்திலே எளிமை இருக்கிறதோ அவனிடத்துல ஈடுபட முடியும். அவன் யார் என்னால் எங்கேயோ இருக்கானா? இல்லை, இந்த திருவாய்ப்பாடியிலே யாராக இருக்கிறான் என்னால் யசோதை இளஞ்சிங்கமாகவும் நந்தகோபன் குமரனாகவும் இருக்கக்கூடியவன். தாயினிடத்திலே சிங்கத்தை போல இருப்பனாம். ஆனால் தந்தை என்று வந்துவிட்டால் பயந்து சிறு குழந்தையை எப்படி இருக்கிறான் என்னால் தந்தைக்கு அடங்கி இருக்கிறான் என்று காட்டப்பட்டிருக்கிறது. அதுதான் நந்தகோபன் குமரன். குமரன்னா அடங்கி இருக்கான் என்று காட்டப்படுகிறது. ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். எப்படி இருக்கிறான்னா எதிரிகளுக்கு அந்த எம்பெருமான் சூரியனை போல இருக்கிறான். ஆனால் அணுகக்கூடிய நம் போன்ற இல்லை, கோபிமார்களை போன்றவர்களுக்கு எப்படி இருக்கிறான் அப்படின்னால் ஒன்றுமில்லாதவர்களுக்கு அவனே கதி என்று இருப்பவர்களுக்கு அவன் சந்திரனைப் போலே இருக்கிறான். அவன் யார் அப்படின்னால் இந்த கண்ணன். இவன் எளிமையா இருக்கிறவன் மட்டும் போராது. நாம் ஒருத்தரை அணுகிறோம்னால் அவர் எளிமையா இருக்கார், அதனால அணுகிறோம். அது மட்டும் இல்லை, எளிமையாகவும் இருக்கார், அணுகக்கூடிய வகையிலும் இருக்கிறார். அணுகினால் நமக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கணுமே, அப்போ மேன்மையும் இருக்க வேண்டும். அதுதான் நாராயணன் என்று காட்டப்படுகிறான். நாராயணனே, நாராயணன் என்ன அர்த்தம்? எவன் ஒருவனிடத்திலே அனைத்தும் இருக்கிறதோ, எல்லாத்தையும் தங்கிட்ட வச்சுருக்கிறவன், எல்லாத்துக்குள்ளேயும் தான் போய் இருக்கிறவன். அப்ப எல்லாம் அவனுக்குள்ள அடக்கம், எல்லாத்துக்குள்ளேயும் தான் இருக்கிறான் என்று காட்டப்பட்டதனாலே இந்த நாராயண சப்தத்துல குணங்கள் எல்லாம் உண்டு. அதிலும் கூட அவனுடைய மேன்மை என்னும்படியான குணம், அவன்தான் பரம்பொருள் என்பது காட்டப்படுகிறது. அப்ப அவனுடைய மேன்மை என்கிற குணம் நாராயணன் பரதருவான் சொல்லல. பறை என்றால் இங்கு என்னமோ அடிக்கிற பறை இல்லை, கைங்கரியம் என்று சொல்லப்படக்கூடிய தொண்டாகிற பறை. அந்த பறையை யார் தர வேண்டும்? நாராயணனுக்கு பண்ணக்கூடிய தொண்டை யார் தர வேண்டும்னா அதுவும் நாராயணன் தான் தர முடியும். அப்ப நாராயணனே தருவான் பறை, நாராயணனே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான். நாராயணனேன்னா மேன்மை பொருந்தினவன், வழியாகவும் இருப்பவன் அவனே. அவனை தவிர்ந்த வேறு ஒன்று வழியாக இருக்க முடியாது. அவனை அடைவதற்கு அவனே வழி என்பதையும், அடைந்தால் பெரும் பலன் அந்த பறை அவனுக்கு செய்யும்படியான தொண்டு என்பதையும், அடைபவர்கள் யார் என்றால் என்னிடத்துல ஒண்ணுமில்லைன்னு எவன் உணர்ந்தானோ அவன்தான் அவனை அடையும் அதிகாரி என்பதையும் காட்டி, அடுத்த மாசுரத்தினாலே நாம் எதை செய்ய வேண்டும், அவனை வழியாக கொள்ள வேண்டும் என்னால் கொள்ள செய்ய வேண்டியது எது, தவற வேண்டியது எது, ஆங்கிலத்தில் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்ன்னு சொல்லுவா. அதை நாளைய தினம் அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.